புதுச்சேரி காங்கிரஸ் மீனவர் அணி செயற்குழு கூட்டம் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடந்தது. அணித் தலைவர் பாஸ்கரன் தலைமை வகித்தார். பார்லிமெண்ட் தேர்தல் மூலம் ராகுலை பிரதமராக்க வேண்டும். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். அதே நேரம் காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்துக்கு மீனவர் அணிக்கு அழைப்பு வராவிட்டால் கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினர். நிர்வாகிகள் காங்கேயன், புகழேந்தி, போத்திராஜ், ஆறுமுகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, மீனவர் பகுதியில் வரும்போது அந்த மீனவர் காங்கிரஸ் பொறுப்பாளர்களை அங்க இருக்கிற வேட்பாளர் அழைத்து பேசினா மட்டும்தான் பொறுப்பாளர் போய் கலந்துக்கணும். ஒண்ணு. ஏன்னா இனி இனி எதிர்வரும் காலங்கள்ல ஏதோ மீனவர் காங்கிரஸ் அது ஏதோ பத்து பேர் பொறுப்புல இருக்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாது. இந்த மெத்தனான போக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது. பொதுக்கூட்டம் சொல்லி காங்கிரஸ் கட்சி சார்பா எந்த கூட்டம் நடந்தாலும் சரி, தயவு செய்து இந்த முன்னணி தலைவர்களை நான் கையெழுத்து கொண்டு கேட்டுக்கிறேன். சில கூட்டங்களை என்னால வர முடியாத சூழ்நிலை இருக்கு. அந்த இடத்துல மீனவர் காங்கிரஸ் என்ற பெயரை அறிவிக்காமல் இருந்தாலே தயவு செய்து நமக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்க நம்முடைய தலைவர்கள் என்ற ஒரு வேறுபாடுலாம் பார்த்துட்டு கண்டிப்பா வெளிநடப்பு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சில வெளிநடப்புகள் பண்ணா மட்டும்தான் நாம வந்து மீனவர் காங்கிரசுடைய வலியுறுத்தலை நாங்க பண்ண முடியும்.